இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாதுஷா ஸ்வீட்டு எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அது ஒரு அரை இனிப்பாக இருக்கிறதுக்கு எவ்வளோ சாப்பிட்டாலும் தெரியாது. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். செய்கிறதுக்காக முதல்ல ஒரு 1/4 கிலோ மைதா மாவு எடுத்துக்கிட்டோம். பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஆப்ப சோடா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டோம். கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் தயிர், பால் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு மாவு அதாவது அடித்து பிசையாமல் ஒரு விதமாக திக்காகவும் வரணும், அடித்தும் பிசையக்கூடாது. அந்த டைப்பில் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு சுகர் காய்ச்சறக்க ஜீரா காய்ச்சறக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு ஒரு 2 கப்பு சுகர் எடுத்துக்கிட்டோம். ஒரு கம்பி பதத்துக்கு ஜீரா காய்ச்சி எடுத்துக்கிட்டோம். அது திக்காகாமல் இருக்கிறதுக்கு லெமன் கொஞ்சம் விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து உங்களுக்கு பாதுஷா மாவை பாதுஷா டைப்பில் ஷேப் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எண்ணெய் வந்து லேசான சூடாக இருக்கணும். அடுப்பே வேகமாக வைக்கக்கூடாது. கம்மியாக வச்சு அந்த கம்மியான இதுலேயே வெந்து எடுக்கிற ஒரு பக்குவத்துக்கு வேக வச்சு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் ஜீரோவில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். அந்த 1/4 கிலோ மாவுக்கு ஒரு 2-3 டைமு ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். நல்லா வந்துருந்துச்சு. கடையில் வாங்கின விட சூப்பராக வந்துருந்துச்சு. எல்லோரும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இதோட முழு வீடியோ உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கில், யூடியூப் சேனலெல்லாம் போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சௌகரியமாகவே இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.